ஹாய் மாம். ஹாய் ஸ்டேண்ட்ஸ் ஹாய். எல்லாவே பாக்காதீனா? ஓகே. நான் இந்த வீடியோ போட வைக்கலாம். மாடி மாடி. அந்த அம்மா ஒரு மாத்தற விடு. அவர் வந்தாரா? ஆமாம் வந்தாரு. எல்லாரும் நம்ம பாத்து. இந்த சடக்கு. என்ன ಮಾಡக்க நான் இப்போ? ಅಲ್ಲಿ போய் walk பண்ணி இன்னொரு தடவை. நான் இந்த வீட் சுத்தி நான் கேளற கொம்பனாரே இந்த மாத்துறேன். இதே கண்டென்ட். சரி அது ரொம்ப ஹானஸ்டா. சோ ஹாய் ஹாய். பை பை. എല്ലാവരും കേട്ടോ അതിനെ നിങ്ങള് മൊബൈലിൽ എടുക്ക് നല്ല ബോനേക്കും കാസ്റ്റോ പറ്റേ മനുഷ്യൻ കേട്ടോ ತುಂಬಾ അവരെല്ലാവരും ತುಂಬಾ ആളുകളേലും പറ ഒരു അലേ ടാക്സ് ആ ഒരു ഇതിനെ അതെ ഇമേജുകളിലെ